என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காக உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் செல்லமே, இன்று உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயத்தை நீ கவனமாக கேட்டுக்கொண்டால் உன் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தினால் உன் வாழ்க்கையை மாறினாலும் மாறப்போகின்றது அளவிற்கு இருக்கப் போகின்றது. என் செல்லமே, இந்த ஒரு விஷயத்தினால் உனக்கு அவ்வளவு மனமகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. இந்த அம்மாவினுடைய வாக்கு உனக்கு அவ்வளவு அரிதாக கிடைக்காது அல்லவா? என் செல்லமே, என் பிள்ளையே, இன்று உன்னுடைய தாயானவள் உன்னோடு மனம் விட்டு பேசத்தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையின் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றதோ அதில் உனக்கு ஒரு முக்கியமான முடிவினை இன்று நான் கொண்டு வந்து உன்னிடத்திலேயே கொடுக்கப் போகின்றேன், சேர்க்கப் போகின்றேன். என் செல்லமே, உன்னுடைய நீண்ட நாள் கேள்விக்கான பதிலை இன்று உன் அம்மா நான் தர வந்திருக்கின்றேன். அதனால் நீ என்னை தள்ளிவிட்டு சென்றுவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த அம்மா தருகின்ற வாக்கில் ஏதோ ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் ஒன்று நடக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் பல முறை வருவதற்கான பலன் இன்று உனக்கு கிடைத்துவிடும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றத்தினை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நான் தினம் தினம் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த நம்பிக்கை எனக்கு உன்மேல் இருக்கின்றது. என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையின் மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகத்தான் எனக்கு மகிழ்ச்சி என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்று உன் அம்மா நான் உன்னை தேடி வருவதற்கு ஒரே ஒரு காரணம் இருக்கின்றது தங்கமே. உன்னுடைய உயிரான உறவு ஒன்று உனக்கே மிகப்பெரிய துரோகத்தை செய்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல் உன்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள் என் பிள்ளையே. அவர்கள் அவர்களை விட்டால் இந்த உலகத்தில் வேறு யாரும் கிடையாது. தன்னுடைய உலகமே நீங்கள்தான் என்று நீ யாரை நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அவர்களிடத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் கிடைக்க இருக்கின்றது. இதை எப்படி நீ வெளியில் சொல்வது? நமக்கு இந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்படி தெளிவாகும், எப்பொழுது தீரும், எப்படி இதிலிருந்து வெளிவருவது என்று என் பிள்ளை நீ தவித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நமக்கு இது போன்ற கஷ்டங்கள் வரும் என்று நீ கனவிலும் நினைத்தது இல்லை. நம்முடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவு எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுத்து விடமாட்டார்கள், நமக்கு ஒரு துரோகத்தை செய்து விடமாட்டார்கள் என்றல்லவா இத்தனை நாளும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய்.
இருக்கும் பொழுது எத்தனை பெரிய பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திவிட்டு இப்பொழுது ஒன்றும் தெரியாதது போல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று என் பிள்ளையினுடைய மனதானது அங்கே வேதனைப்பட்டு தவித்து கொண்டிருக்கின்றது. இந்த இக்கட்டான நேரத்தில்தான் என் பிள்ளையின் கண்ணீரை துடைப்பதற்காக உன் அம்மா நான் இன்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துவிடக்கூடாது, தன்னை விட அவர்கள் கையில் பணம் அதிகமாக இருந்துவிடக்கூடாது என்றுதான் நாள்தோறும் சிந்தித்து கொண்டிருக்கின்றார்களே தவிர நன்றாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து கஷ்டப்படுபவர்கள் அதன் மூலமாக சம்பாதிக்கிறார்கள், ஒற்றுமையாக இருக்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று யாரும் உன்னை வாயார மனதார வாழ்த்துவது இல்லை. தன் வீட்டில் எப்படி எப்படி இருக்கின்றோம் என்று அதை பற்றி எல்லாம் கவலைப்படாமல் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்று கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றார்கள். அருகில் இருப்பவர்கள் கஷ்டப்பட்டால் இவர்களுக்கு மிகுந்த சந்தோஷம் ஏற்பட்டு விடுகின்றது. அதுவே தன்னுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு முன்னேற்றங்கள் ஏற்பட்டால் உடனே இவர்களுக்கு அங்கே உறக்கமே வருவது கிடையாது. நிம்மதியாக இருந்துவிடக்கூடாது என்று சில வேலைகளையும் செய்ய தொடங்கி விடுகின்றார்கள். இது போன்ற ஆட்களை எல்லாம் ஒரு பொழுதும் உனக்கு அருகில் சேர்த்து கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்ல, இவர்கள் ஒரு பொழுதும் உனக்கு உதவிகளை செய்ய வேண்டும் என்று நினைத்ததே கிடையாது. குறிப்பாக இவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு எந்த நேரத்தில் வருவார்கள் என்று உன் அம்மா நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். என் செல்லமே, எப்பொழுதும் உன்னுடைய இல்லத்தில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள் நடக்கின்றதோ அல்லது யாராவது ஒருவர் கொஞ்சம் சத்தமாக பேசுகின்றார்கள் என்றால் உடனடியாக உன்னுடைய இல்லத்தின் வாசலுக்கு பூனை போல வந்து நிற்கக்கூடியவர் இங்கு என்ன நடக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்காகவே அவர்கள் அத்தனை ஆர்வம் காட்டிக்கொண்டதால் தான் அவர்களுக்கு அன்று இரவு உறக்கமே வரும். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நீ அடையாளம் காண வேண்டும். இப்படிப்பட்ட மனிதர்களெல்லாம் நீ எப்படி சமாளிப்பது, எப்படி விலக்கி வைப்பது என்று நீ கேட்பேயானால் நிச்சயமாக அதற்கு ஒரு தீர்வு இருக்கின்றது. என் தங்க பிள்ளையே, இன்று அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் வரும்பொழுது நீ அவர்களை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். இரண்டாவதாக, நேரடியாக அவர்களிடத்தில் நீ சொல்லிவிடுவது நல்லது. அவர்களிடத்திலேயே நீ என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? எங்கள் குடும்பங்களில் பிரச்சனைகளை ஏற்படுத்துவது உங்களுக்கான வேலை அல்ல. உங்கள் குடும்பத்திலேயே அங்கே ஆயிரம் பிரச்சனைகள் பாடிக்கொண்டு இருக்கின்றது.
அதனை முதலில் நீங்கள் சரி செய்யுங்கள் என்று நேரடியாகவே அவர்களிடத்தில் நீ கூறிவிடலாம். என் செல்லமே, இது போன்ற மனிதர்கள் தவறான எண்ணங்களோடு பஞ்சாயத்து செய்கின்றேன் என்ற பெயரில் உன்னுடைய குடும்பத்தில் சில பிரிவினைகளை செய்துவிட்டு சென்று விடுகின்றார்கள். அதனால்தான் என்னவோ உன்னுடைய குடும்பத்திலும் நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். அது மட்டுமல்ல, இவர்கள் செய்யும் காரியங்களுக்கெல்லாம் உன்னையே முதன்மை பொருளாக அவர்கள் வைத்து விடுகின்றார்கள். உன்னை சுட்டிக்காட்டி அவர்கள் செய்வதன் காரணமாகத்தான் உன்னுடைய இல்லத்தில் இத்தனை பிரச்சனைகளும் நடக்கின்றது. இவர்களை நீ சரியாக கையாண்டு விடலாம். இவர்கள் எண்ணங்கள் பொய்யாக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய கடமை. என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் இது போன்ற எண்ணங்களோடு கொள் இருக்கும் பொழுது நாம் எப்படி நம் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? இவர்களின் கண் திருஷ்டியே நம்மை அழித்து விடுமே. இவர்கள் இத்தனை கண் திருஷ்டிகள் நம் மீது செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, நாம் என்ன செய்கின்றோம் என்பதனை பற்றி மட்டுமே இவர்களினுடைய சிந்தனையானது எப்பொழுதும் இருக்கின்றது. இனி உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யார் என்ன சொன்னாலும் எதை பற்றி பேசினாலும் என் செல்லமே, எல்லாம் உனக்கு தெரியும் என்று நீ சொல்லிவிட வேண்டும். இது என்னுடைய வாழ்க்கை, இது என்னுடைய குடும்பம், இவர்களை என்னால் காப்பாற்ற முடியும். தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் இங்கே எங்களின் வாழ்க்கையில் புகுத்தி குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி செய்ய வேண்டாம் என்று நேரடியாக நீ சொல்லிவிட வேண்டும். அதன் பிறகு இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைத்த ஒரு விஷயம் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்திலும் மன நிம்மதியும் இருக்கும். என் பிள்ளையை, எப்பொழுதும் உங்கள் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் உங்களுக்குள்ளேயே பேசி சுமூகமான ஒரு தீர்வினை எந்த ஒரு பிரச்சனைகளும் ஆராய்ந்து எந்த பிரச்சனைகளுக்கும் ஆராய்ந்து முடிவெடுக்கின்றீர்களோ அப்பொழுது உங்களுக்கு பரஸ்பர அன்பானது அதிகமாகிவிடும். அதன் பிறகு யார் என்ன நினைத்தாலும் அவர்களுடைய கருத்துக்கள் உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் எடுபடாது என்பதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனாலும் என் பிள்ளையே, இந்த அம்மாவினுடைய அன்பும் ஆசிர்வாதமும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.